வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன போயிட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, நம்ம மல்லி வந்துட்டு விஜய் போலீஸ் ஸ்டேஷன் வெளியே வரதுக்கு ஒரு காரணமா இருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு, அப்படி மல்லி என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, நம்மளோட பெரியம்மா விஜய் எல்லாரும் கெஞ்சி கூத்தாடி மல்லி அவர்களை வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. மல்லி ஒரு வழியா பேசி சமாளிச்சு இவங்க ஒத்துக்கிட்டதுனால மல்லி அமைதியாக வெளியே வராங்க. கோயிலேருந்து வெளியே வர்றது அந்த டைம்ல தாங்க போலீஸ் வண்டி வந்து சட்டானா பிரேக் போட்டு நிற்குது. யாரான்னு பார்த்தா ஒரு போலீஸ்காரர் இன்ஸ்பெக்டர். ஆமாங்க, அவர் வந்துட்டு நம்ம விஜய் வந்து கூட்டு போறதுக்காக வந்திருக்காரு. ஏன் எதனால பார்த்தீங்கன்னா, கோர்ட்ல வந்து ஏரிங் வந்துருச்சு, ஆனால் விஜய் வந்துட்டு ஆஜர் ஆகல அந்த கேஸ்ல. எந்த கேஸ்ன்னு கேட்குறா, நிஷாவோட கொலை கேஸ்ல. அதனால நீங்க கோர்ட்ல வந்து ஆஜராகாததுனால உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி எங்களுக்கு வாரண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதனா ஒரு சாட்சியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க, சொல்லிட்டு கூட்டு போறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு, விஜய் அரெஸ்ட் பண்றதுக்கான முக்கியமான சாட்சி யாரு அப்படின்ற ஒரு கேள்வி குழப்பத்தோட நம்ம மல்லி, வெண்பா குட்டி, பெரியம்மா எல்லாரும் முழிச்சிட்டு இருக்காங்க. விஜய் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம பெரியம்மா மல்லி எல்லாரும் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்கிறப்போ நம்ம பெரியம்மா சொல்றாங்க, மல்லி இது வெயிட் பண்ண, நான் ஒரு முக்கியமான கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயாவுக்கு கால் பண்றாங்க. ஆமாங்க, அவங்களுக்கு கால் பண்றாங்க. யாரா விஜயான்னு கேட்குறீங்களா? விஜயா இல்லைங்க, வித்யா. ஓகே, நம்ம விஜயோட சித்தி. அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி தான் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு, விஜய் தம்பியை கூப்பிட்டு போயிட்டாங்க, அந்த கேஸ் அப்பவே முடிஞ்சிச்சு, இல்லை இப்போ மறுபடியும் ஏதோ புதுசாக பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்ல, இல்லையே இதை பற்றி நான் என் வக்கீல்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேனே, ஜூனியர் கிட்ட சொல்ல சொல்லி அவன் எதுவும் இன்ஃபார்ம் பண்ணலையான்னு கேட்க அவன் யாரும் சொல்லலை அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கே ஸ்டேஷன் தானே போகிறீங்க வாங்க நான் நேராக வரேன்ட்டு நம்ம வித்யா அவங்களும் நேராக வராங்க. வந்ததுக்கப்புறம் நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் பேசுகிறாங்க. என்ன நடந்துச்சு, எதுக்காக விஜய் அரெஸ்ட் பண்ணுன்னு கேட்டால், இவர் கோர்ட்டுக்கு வந்து ஏரிங் ஒழுங்காக வரல, அதனால கோர்ட்லேருந்து இவங்க மேலே வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, சாட்சி கிடச்சி இவர் ஏன் கேஸ்க்கு வர அந்த அந்த ஆஜராகல, இவர் ஆஜராகிறதுனால இவர் தான் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டாக இவர் மேலே ஒரு கேஸ் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, ஸோ அதனால தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கோன்னு சொல்ல, உடனே நம்ம வித்யா அம்மாவும் ஓ அப்படியா, சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன், இந்தாங்க விஜய் பெயிலில் விடுறதுக்கான இதுன்னு சொல்லிட்டு அந்த பெயிலுக்கான ஜாமீன் பேப்பரை கொடுக்குறாங்க. இதை பற்றி இன்ஸ்பெக்டர் படிச்சு பார்த்துட்டு என்ன ஜாமீன், how how it is possible அப்படின்னு முழிக்கிறாரு. காரணம் அவர் காசு வாங்கிட்டார் நம்ம கதிரேசன் கிட்ட. ஸோ நம்ம வித்யா என்ன பண்ணாங்க, அந்த காசை அப்படியே வட்டம் போட்டு கீழ்ச்சிட்டு புதுசாக ஒரு வட்டத்தை போட்டாங்க. ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் விஜயை ரிலீஸ் பண்ணுற சூழ்நிலைக்கு நம்ம இன்ஸ்பெக்டர் தள்ளப்படுறாருங்க. இன்னொரு பக்கம் கதிரேசன் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு, இப்படி தான் சார் வித்யா அவங்க அந்த வக்கீல் வந்திருக்காங்க, அவங்க வந்து ஜாமீனோட வந்துட்டாங்க, வேறு வழி இல்லை, நாங்கள் விஜய் ரிலீஸ் பண்ணி தான் சொல்ல, ஏன்டா ஒரே ஒரு நாள் உங்களால் விஜய் உள்ளே வச்சு பார்த்துக்க முடியலையா, கட்டுக்கிட்டா காசு வாங்கினே அப்போ தெரியலையா உனக்கு, இதெல்லாம் தெரிஞ்சு தானே காசு வாங்கினேன், அப்புறம் என்ன அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் கேட்க இதை கேட்டோடனே சார் பார்த்து பேசுங்க, மரியாதை கொடுத்து பேசுங்க, இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுகிற வச்சுக்காதீங்க, நான் ஒன்றும் உங்கள் வீட்டு வேலைக்காரன் கிடையாது, நீங்கள் கொடுத்த காசுக்கு நான் செஞ்சுட்டேன் வேலை, இதுக்கு மேலாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும், நான் ஒன்றும் பண்ண முடியாது சொல்ல, என்ன தம்பி வாய் தொகுறது அப்படின்னு கேட்க அப்படி தான் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் வெயிட் வச்சுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல ஜாமீன் பேப்பரில் சைன் போட்டு எல்லாம் முடிச்சுட்டு வெண்பா குட்டி எல்லாருமே ஜாமீனாக இருக்காங்களே எல்லாரும் சைன் பண்ணிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் கூப்பிட்டு எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் வெளியே வரவும், ரொம்ப நன்றி வித்யாமா, நீங்கள் இல்லைன்னா மிகப்பெரிய பிரச்சனை மாட்டியிருப்பேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் மல்லியும் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லி ராஜேஸ்வரி என்னை மிரட்டி தான் அவளை வேலை செய்ய வச்சேன்னு உண்மையை ஒத்துக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டோடனே விஜய், மல்லி எல்லாருமே ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து புரிஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் அன்போட கட்டி பிடிச்சி அப்பப்போ பாசமழையாக பொழிறாங்க. இப்படின்னு புருடாவாக அள்ளி விடணும்னு எனக்கு ஆசையாக தாங்க இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, மல்லி சீரியல் டைரக்ட் இப்படி கொண்டு போகாமல் வேற ரூட்டில் கொண்டு சொன்னால் சும்மா ஜவ்வா இழுத்துட்டு இருக்காரு. சீரியல் ஓடணும், அதனால் அப்படி தான் இருப்பார். ஸோ நண்பர்களை, இந்த கதை பிடிச்ச மறக்காம சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.